யார் மேலெல்லாம் கிருபை இருக்கோ அவனை சுற்றி சிங்கங்கள் சுத்தும். யார் மேலெல்லாம் கிருபை இருக்கோ, உன் மேல கிருபை இருந்தா உன்னை சிங்கங்கள் சுற்றும், பிரச்சனைகள் சுற்றும், சாத்தான் உன்னை சுற்றுவான். உன் மேல கிருபை இருந்தா. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ கிருபை பெற்றவன், ரொம்ப என் பலத்த கரத்துக்குள்ள அடங்கிரு, பாதுகாப்பாரு, ஜபத்தோடு இரு. இந்த ஆராதனையில கிருபை பெற்றவர்களா நம்ம வருகிறோம். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கணும். அல்லேலூயா. கர்ஜிக்கிற சிங்கம் நம்ம குடும்பத்துல யாரை விழுங்கலாம், யாரை தள்ளலாம், யாரை அழிக்கலாம், எப்படி சபைக்கு விரோதமாக எழும்பலாம், எந்த சில இடத்துலலாம் இந்த கர்ஜிக்கிற சிங்கத்தை ஆண்டவர் கொண்டு வர்றார். நீ கிருபை பெற்றவன். அல்லேலூயா. கிருபை பெற்ற தாவீதுக்கு தான் உபத்திரவங்கள், கிருபை பெற்ற மோசேக்கு தான் உபத்திரவங்கள், கிருபை பெற்ற Jesus வுக்கு தான் உபத்திரவங்கள். கிருபை நீ பெற்றிருந்தா உனக்கு உபத்திரவம் இருக்கும். ஆமென். உனக்கு உபத்திரவம் இருக்கும். ஆனால் நீங்க தான் அந்த கிருபையில ஆசீர்வாதமா இருக்கணும்.